Good morning. இன்றைக்கும் குடிக்கும் கணவர் கலங்கும் மனைவி என்ன செய்வது? போன மாதிரி இதே டாப்பிக்கில் தான் போட்டோம். இந்த சமுதாயத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுனால பத்து நிமிஷம் பேசுன பேசுனதுனால அது வந்து ஒரு பெரிய வெளிச்சம் அடித்த மாதிரிலாம் இருக்காது. இன்னும் அதிக அதிகமாக கேட்கும் பொழுது சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அப்படின்ற வார்த்தை வார்த்தையின்படியே சத்தியத்தை நிறையா தெரிஞ்சிக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு விடுதலை, ஒரு பெரிய விடுதலை, மாபெரும் விடுதலை குடும்பத்தில் நாம் பார்க்க முடியும். அதாவது கணவரை பார்த்து குடிக்காத குடிக்காத குடிக்காதன்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் கேட்குற நிலமையில இல்லை. இப்போது சபையில் கூட சரி நிறைய நேரத்தில் என்ன சொல்லுவாங்க, குடிக்காத குடும்பம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அநேக நேரத்தில் கேட்கக்கூடிய நிலைமையில் அவங்க இல்லையே. அப்போ யார் பொறுப்பெடுப்பது? அந்த வீட்டில் ஒரு விசுவாசி தான் பொறுப்பெடுக்கணும். விசுவாசி தான் இந்த சூழ்நிலையை மாற்றணும். உங்கள் விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். அதாவது பைபிளில் கூட பாருங்க, சில பேர் வந்து திமிர்வாதக்காரன், அவன் விசுவாசிக்க முடியாத நிலைமையில இருக்கிறான். ஆனால் அவனை தூக்கிட்டு வந்த நாலு பேர் விசுவாசிச்சாங்க. ஒரு சிறப்பிணைக்கிய ஸ்திரீ தன் மகளுக்காக விசுவாசிச்சா. அந்த பெண், அந்த அவளுடைய மகள் விசுவாசிக்க முடியல. அதே போல ஊனமுற்ற மகனை கொண்டு வந்தார் ஒரு தகப்பன். அந்த மகனால் விசுவாசிக்க முடியல, தகப்பன் விசுவாசிச்சார். அதே போல தான் இதுவும், உங்கள் கணவனால் விசுவாசிக்க முடியல. ஆனால் அந்த வீட்டில் ஒரு மனைவியாக நீங்கள் நிற்கும் பொழுது, நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது கண்டிப்பாக சூழ்நிலை மாறும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் வந்து அவரை நோக்கி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சூழ்நிலை மாறும். சத்தியத்தை தெரிஞ்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு மந்திரவாதி கதை ஒன்று படித்தேன் நான், பழைய கதை அது. ஆக்சுவலாக அந்த மந்திரவாதி என்ன பண்ணுவான், ஒரு குளிகையை தண்ணியில் போட்டு யாருக்கு வேணுமோ அதை கொடுப்பான். அதை கொடுத்துட்டு அவங்க குடித்த பிறகு அவன் என்னவா மாறணும்ன்ட்டு அவன் சொல்கிறானோ, அந்த மந்திரவாதி சொல்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி அவன் சொல்லுவான். ஒரு உதாரணத்துக்கு நீ நாயாக மாறி போகணும் அப்படின்னா அந்த ஆள் வந்து அந்த தண்ணியை குடித்தவன், அந்த குளிகை தண்ணியை குடித்தவன் வந்து நாயாக மாறிடுவான். அப்போ இதுக்கு சாப விமோசனம் என்னென்னா, தூர தேசத்திலிருந்து ஒரு மலையிலிருந்து ஒரு திரவத்தை எடுத்துகிட்டு வந்து அதை அவன் மேலே பூசும் பொழுது அவன் வந்து மறுபடியும் பழைய உருவ அடைய முடியும். இதுதான் அந்த கதை. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அதே போல் இந்த மந்திரவாதி தண்ணியில் இந்த குளிகையை கலந்து கொடுத்தது போல் பிசாசு என்ன பண்ணுறா, தவறான எண்ணங்களை குடி குடி குடித்தாதான் நல்லா இருக்கும், குடித்தாதான் நீ சந்தோஷமாக இருப்ப, குடித்தாதான் கவலையை மறப்பன்ற எண்ணத்தை உங்கள் கணவர் கணவர்கிட்ட போட்டுடுறான். அவங்களும் என்ன பண்ணுறாங்க, குடித்தாதான் நல்லா இருக்குது, குடித்தாதான் எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்ற எண்ணத்தை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, குடிக்க அடிமையாடுறாங்க. இப்போ அதுக்குரிய சாப விமோசனம், அது குடிக்கிறது ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறது வந்து ஒரு சாபம்.
அப்போ அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து விடுதலை ஆகணும்னா அது சாப விமோசனம். அந்த சாப விமோசனத்தை யார் கொடுக்க முடியும்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் கொடுக்க முடியும். தேவன் தம்முடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி அவரை மீட்பராய் அனுப்பி இருக்கிறார். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் தரித்திரத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் மீட்கும்படியாக, இந்த உலகத்தின் சகல தீமையிலிருந்தும் மீட்கும்படியாக தம்முடைய குமாரனை அனுப்பியிருக்கிறார். அப்ப அவரை விசுவாசிக்கும் பொழுது அவர் சிந்தின ரத்தத்தை, அந்த திரவத்தை எப்படி பூசினா அந்த ஆள் மாறுறாங்களோ அதே போல பழைய உருவை அடைய முடியுமோ அதே போல இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தை உங்க கணவர் மீது பூசுங்க. சிந்தப்பட்ட அந்த ரத்தத்தை விசுவாசிங்க. எனக்காக சிந்தப்பட்ட ரத்தம், எனக்காக நொறுக்கப்பட்ட சரீரம், கர்த்தாவே நீர் எங்கள் மீட்பராக இருக்கிறீரே, எங்கள் குடும்பத்திற்கு நீர் மீட்பராக இருக்கிறீரே, இரட்சகராக இருக்கிறீரே அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு, உங்கள் விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் அப்படின்னு வேதம் சொல்லுது. விசுவாசத்தை கனம் பண்ணுகிற தேவன். Faith is the currency in the kingdom of God. நீங்க விசுவாசத்தை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வீர்கள், மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். உங்க கணவர் விசுவாசிக்க முடியாட்டாலும் புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்ற மாதிரி நீங்க விசுவாசிக்கும் பொழுது கண்டிப்பாக மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவன் ஆசிர்வதிக்கிறார். வாழ வேண்டும், நன்றாக வாழ வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. பிசாசு எப்படிப்பட்டவன்னா தேவன் உண்டாக்கின எல்லாவற்றையும் கெடுப்பதுதான் பிசாசனுடைய நோக்கம். அப்போ குடும்பத்தை ஸ்தாபித்தவர் தேவன். அப்போ தேவன் ஸ்தாபித்த குடும்பத்தை கெடுக்க வேணும் என்பது பிசாசனுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் நாம வந்து படைத்தவரை, உண்டாக்கினவரை நோக்கி பார்க்கும் பொழுது, அவர் ஏற்படுத்தின மீட்பை நோக்கி பார்க்கும் பொழுது, கண்டிப்பாக சிந்தப்பட்ட ரத்தம், நொறுக்கப்பட்ட சரீரத்தை நோக்கி பார்க்கும் பொழுது, அவர் தான் மீட்பரனை பிடிச்சிட்டு அவருக்கு முன்னால் நிற்கும் பொழுது, அவருடைய சமூகத்தில் நிற்கும் பொழுது, விசுவாசத்தோடு நிற்கும் பொழுது கண்டிப்பாக மாற முடியாதவர்கள் கூட மாற முடியும். ஏன்னா இது தேவனே செய்கிற, தேவன் அவர்களுக்குள் கிரியை செய்வார். ஆவியானவர் அவர்களுக்குள்ளே கிரியை செய்து பிசாசு குடி அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொடுத்தான் பார்த்தீங்களா, அந்த எண்ணத்தை எடுத்து போட்டுருவார். அந்த மேலே ஒரு ஆசையை கர்த்தர் எடுத்து போட்டுருவார். இல்லை, இது கர்த்தருடைய சரீரம், என் குடும்பத்தை நான் பார்க்கணும், இந்த சரீரத்தை கர்த்தருக்கு பிரியமா நான் உபயோகப்படுத்தணுன்ற எண்ணத்தை அவர் கொடுத்துருவாரு. அப்போ எண்ணம் மாறுச்சுன்னா இந்த பிரச்சனையே மாறி போயிடும். அப்போது பிசாசு தவறான எண்ணத்தோடு தேவன் உருவாக்கின குடும்பத்தை கெடுக்க வேணும் என்ற எண்ணத்தோடு குடி குடிச்சாதான் நல்லா இருக்கும்ன்ற எண்ணத்தை கொடுக்குறான். நீங்க விசுவாசிக்கும் பொழுது என்னாகும், தேவ ஆவியானவர் என்ன பண்றாரு, அந்த எண்ணத்தை, அந்த தவறான எண்ணத்தை எடுத்து போட்டுறாரு. அந்த தவறான எண்ணத்தை எடுத்து போட்ட பிறகு என்ன ஆகுதுன்னா, கர்த்தர் என் குடும்பத்தை எதுக்கு கொடுத்தார், குடும்பம் ஆசீர்வாதம், பிள்ளைகள் ஆசீர்வாதம், மனைவி ஆசீர்வாதம், இது தேவன் கொடுத்தது, அந்த ஆசீர்வாதத்தை நான் கெடுக்க கூடாது அப்படின்ற எண்ணத்தை ஆவியானவர் கொடுக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கும் பொழுது எண்ணங்கள் மாறும். அப்போ குடும்பத்தில் சந்தோஷமும் சமாதானமும் நல்வாழ்வும் நீடித்த வாழ்வும் ஆசீர்வாதமும் உண்டாகும். இதுதான் தேவன் இப்படிதான் ஆப்ரேட் பண்றாரு. அதனால விசுவாசத்தோட நீங்க நில்லுங்க. மனைவி என்ற ஸ்தானத்துல புலம்பிட்டு நிக்காம கர்த்தரை பிடிச்சிட்டு நில்லுங்க, விசுவாசத்தோடு நில்லுங்க. கண் கண்டிப்பாக சூழ்நிலை மாறும்.
நாம் ஜெபிப்போம். ஜீவிக்கிற எங்கள் நல்ல ஜீவனுள்ள தேவனே, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். கர்த்தாவே, குடிப்பழக்கத்தில் அடிமை அடிமைப்பட்டு கிடக்கும்படியான நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை மண்டையிலே வைக்கிறோம். கர்த்தாவே, ஜீவனுள்ள தேவனை, தவறான எண்ணங்களை கொடுத்து குடும்பத்தை கெடுக்க வேண்டும், நீர் கொடுத்த குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்ற பிசாசு எண்ணம் கொண்டாலும் கர்த்தாவே, விசுவாசத்தை கனம் பண்ணுகிற தேவன் நீர். கர்த்தாவே, அந்த குடும்பத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் யார் ஜெபத்தை ஏறெடுத்தாலும் அந்த ஜெபத்தை க ஏற்றுக்கொண்டு ஜெப அந்த அவர்களை கனம் பண்ணி அந்த குடும்பத்தை ஆசிர்வதிக்கிற தேவன் நீர். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே மக்கே ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே, ஏற்ற காலத்தில் பதிலளிக்கிறவரே மக்கே ஸ்தோத்திரம். தடுமாறி கொண்டிருக்கும்படியான குடும்பங்கள் மாறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, ஆசிர்வதிக்கப்படட்டும். கர்த்தாவை, கலங்கி கொண்டிருக்கும்படியான மனைவிமார்கள் சந்தோஷப்படட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீர் அவர்களுக்குள் அவர்களுடைய குடும்பத்திலே பெரிய காரியங்களை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு கூட இருந்து கிரியைகளை நடப்பித்து அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உடைய வசனத்தை உறுதிப்படுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் மும்முரத்தை அடக்குகிறவர், இப்படிப்பட்ட கெட்ட பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கும்படியான அவர்களுடைய எண்ணங்களை அடக்கி உமக்கு நேராக நீர் மாற்றுகிறதற்காக மக்கே ஸ்தோத்திரம். குடும்பங்கள் ஆசிர்வதிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சந்தோஷமும் சமாதானமும் உண்டாயிருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அவர்களுடைய பொருளாதார நிலைமை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தாவே, உலகம் தருக்கிற பிரகாரமாக அல்ல, உம்முடைய சமாதானத்தையே விட்டு சென்றிருக்கிற தேவனே மக்கே ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆசிர்வதிக்கிறோம். உம்முடைய இரத்த கோட்டை குழப்பு கொடுக்கிறோம். பாதுகாப்பை கட்டளையிட்டிருக்கிறீரே மக்கே ஸ்தோத்திரம். ஆமென்.